அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நிம்மதியை தேடி என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தலைப்பிலே தியானித்துக் கொண்டு வருகின்றோம். இன்றைய நாளிலே மற்றவர்களுடன் நல்ல உறவை எப்படி ஏற்படுத்துவது என்பதிலே ஆழமாக தியானிப்போம். இறைவனோடு எப்படி ஆழமான உறவை ஏற்படுத்துவது என்பதை செபத்தின் மூலம் என்பதை நாங்கள் பார்த்தோம். இதிலே மற்றவர்களோடு ஏன் நல்ல உறவை ஏற்படுத்த வேண்டும், எப்படி மற்றவர்களோடு நல்ல உறவை ஏற்படுத்துவது, இதை நானும் நீங்களும் தியானிப்போம். மனிதனுக்கு உறவு தேவை. மனிதனுக்கு உறவு தேவை. உறவில்லாமல் மனிதனால் வாழ முடியாது. அவன் படைப்பிலிருந்தே அந்த படைத்த விதத்தை பார்க்கும் பொழுதே எங்களுக்கு விளங்குகின்றது. ஆதியாகமத்தை பார்த்தால் ஆதியாகமம் 1:27 இப்படி சொல்லப்படுகின்றது. கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். அவர்களை படைத்ததன் நோக்கம் இருவரும் சேர்ந்து இறைவனுடைய விருப்பத்தை முன்னோக்கி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஒன்று, திருத்துவத்தை போன்று ஆழமான உறவிலே பிதா சுதன் பரிசுத்தாவியை போன்று ஆழமான உறவிலே கணவன் மனைவி, அந்த உறவின் மூலமாக பிள்ளைகள், இப்படி இந்த உறவு வாழ்க்கைக்குத்தான் இறைவன் எங்களை அழைக்கின்றார். பார்ப்போம், சீராக்காகமம் 25வது அதிகாரம் 1வது வசனத்திலே என்ன சொல்லப்படுகின்றது என்று. என் மனதிற்கு பிடித்தவை மூன்று, என் மனதிற்கு பிடித்தவை மூன்று, அவை ஆண்டவர் முன்னும் மனிதர் முன்னும் அழகுள்ளவை. அவை உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை, அடுத்திருப்பவரோடு ஏற்படும் நட்பு, தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர். முதலாவது உடன் பிறப்புகளிடையே காணப்படும் ஒற்றுமை, அடுத்திருப்பவரோடு ஏற்படும் நட்பு, தங்களுக்குள் ஒன்றி வாழும் கணவன் மனைவியர். அன்பு சகோதரர்களே, முதலாவதாக நான் என்னோடு நல்ல உறவை ஏற்படுத்துவதை போன்று கடவுளோடும் நல்ல விதத்திலே உறவை ஏற்படுத்த வேண்டும். இந்த கடவுளோடு நல்ல உறவை ஏற்படுத்தும் பொழுது கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவரோடு நல்ல உறவை ஏற்படுத்த உதவியாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் ஒருவரை ஒருவரை பார்த்து அல்ல வாழ்வது, இருவருமே இறைவனை பார்த்து வாழும் பொழுது ஒருவர் ஒருவரிலே உள்ள குறைகள் நிறைவுகள் எங்களுக்கு பெருசாக தெரியாது. அதோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரும். இப்போ நாங்கள் பார்ப்போம், சாதாரணமாக ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவியும் ஒற்றுமையாக இருப்பது எப்படி? இன்றைக்கு வீடுகளை எடுத்தால் ஒன்றாக இருக்கின்றார்கள், ஒருமனப்படுவதில்லை. குடும்பம் என்பது ஒரு கூரைக்கு கீழே கணவன் மனைவி பிள்ளைகள் ஒன்றாக இருப்பதை வைத்துக்கொண்டு அதை குடும்பம் என்று சொல்ல முடியாது. ஒன்றாக இருக்கக்கூடுமான ஒற்றுமை இல்லாமல் இருவருக்கும் இடையில இடைவெளி. அப்போ சரியான நல்ல குடும்பம் என்று சொல்வது முதலிலே கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே நல்ல அன்புறவு, ஸ்திரமான அன்புறவு இருக்க வேண்டும். இரண்டாவது, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் நல்ல ஸ்திரமான அன்புறவு இருக்க வேண்டும். மூன்றாவது, பிள்ளைகள் ஒருவருக்கு மேலே இருந்தால் அந்த பிள்ளைகள் ஒருவர் ஒருவருக்கு இடையிலே நல்ல ஸ்திரமான அன்புறவு இருக்க வேண்டும். இந்த உறவுகளின் கூட்டே குடும்பம். அப்போ கணவன் மனைவி பிள்ளைகள் ஒரு வீட்டுக்குள்ளே ஒன்றாக வாழ்கின்றார்கள் என்பதை வைத்துக்கொண்டு அதை குடும்பம் என்று சொல்ல முடியாது. அது கிராம சேவகருக்கு குடும்பமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவரின் முன்னிலையிலே ஒற்றுமையாக ஒருமனப்பட்டு வாழ்வது குடும்பம். ஆனால் இது மிக மிக கடினமான ஒன்று. எப்படி? இது வேறுபட்ட ஆணுடைய சுபாவம் வேறு, பெண்ணுடைய சுபாவம் வேறு. ஆண்களுக்குள் இந்த நபர் தனிப்பட்ட விதத்திலே வித்தியாசம், பெண்களுக்குள் இந்த நபர் தனிப்பட்ட விதத்திலே வித்தியாசம். இருவரும் கத்தோலிக்கராக இருந்தாலும் ஒரே மதத்தவர்களாக இருந்தாலும் இருவரும் வாழ்ந்த சூழல் வேறு, வாழ்ந்த குடும்பம் வேறு, படித்த விதம் பாடசாலை வேறு, அவர்களுடைய பெருமதிகள் வேறு, அவர்கள் வளர்க்கப்பட்ட விதம் வேறு, ஒரு நிகழ்ச்சியை பார்க்கின்ற விதம் வேறு, உறவு கொள்ளுகின்ற விதம் வேறு. அப்போ இந்த ரெண்டு விதமான நபர்கள் ஒன்றாக ஒருமனப்பட்டு வாழ்வது மிக மிக கடினம். அது இறைவனுக்குள் இருந்தால்தான் முடியும். இல்லையேல் குறைகளை கண்டுபிடித்து ஒதுங்க பார்ப்போம், தூர விலக பார்ப்போம், அன்பு செலுத்துவதல்ல. ஆகவே இருவரும் ஒருமனப்பட்டு ஒன்றாக வாழ்வது எப்படி என்பதை முதலில் அறிய வேண்டும். அதிகமானவர்களுக்கு தெரியும் எப்படி ஒன்றாக ஒருமனப்பட்டு வாழ்வது என்பது. அறிந்தால் மட்டும் போதாது, அதன்படி வாழ முயற்சியும் ஆசையும் இருக்க வேண்டும். இன்றைக்கு அதிகமானவர்களுக்கு அறிவு இருக்கின்றது எப்படி ஒன்றாக வாழ்வது. ஆனால் அதை வாழ்வதிலே முயற்சியும் ஆசையும் உற்சாகமும் இருக்கின்றதா? இன்றைக்கு எதற்காக கூட கஷ்டப்படுகின்றார்கள் மக்கள்? சேர்ப்பதற்கு, பொருள் சேர்க்க, பட்டங்களை சேர்க்க, பதவிகளை சேர்க்க, கல்வி தராதரங்களை சேர்க்க, இப்படி பல விதங்களிலே சேர்க்கத்தான் நாங்கள் கூடுதலான நேரத்தை செலவழிக்கின்றோம். ஆனால் இந்த இறைவனுடைய அழைத்தல், திருமணமும் ஒரு அழைத்தல், குருத்துவம் ஒரு அழைத்தல், துறவரம் ஒரு அழைத்தல். இந்த அழைத்தலை ஆழமாக செய்ய நாங்கள் முயற்சி எடுக்கின்றோமா? கஷ்டப்படுகின்றோமா? இருவரும் திருமணத்திலே ஒரு அழைத்தலுக்கு உட்பட்டவர்கள் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோமா? அன்புள்ளவர்களே, அழைத்தலிலே சில சில சுபாவங்கள் இருக்கின்றது. இறைவன் ஆபிரகாம் அழைக்கின்றார். என்ன சொல்லுகின்றார்? உனது நாட்டையும் உன் தந்தையின் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு நான் சொல்லுகின்ற இடத்துக்கு போ. அங்கே பிரித்தெடுக்கப்படுகின்றார். அப்போ அழைத்தல்ல ஒரு சுபாவம் பிரித்தெடுக்கப்படுதல். இரண்டாவது அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுப்பது, அழைத்தலை கொடுப்பது, தூதுச்சேவை கொடுப்பது. என்ன தூதுச்சேவை ஆபிரகாமுக்கு கொடுத்தார்? பெரிய இனமாக்குவேன். இந்த பெரிய இனமாக்குவதற்குரிய தகுதி இருக்கின்றதா? இவருக்கு 75 வயசு, மனைவிக்கு 65 வயசு, பிள்ளை பெற முடியாத நிலை. அப்போ எப்படி ஒரு இனமாக உருவாக்குவது? தகுதியற்ற தன்மை. ஆனால் இங்கே இவர்களுக்கு இருந்த சொத்து என்ன? இவர்கள் பணிந்து போகின்றார். இறைவனின் உடனிருப்பே அவர்களுடைய கையிருப்பு.
இறைவனுடைய உடனிருப்பே, இறைவனின் உடனிருப்பே அவர்களுக்கு இருந்த கையிருப்பு. இதுதான் விசுவாசம், வேறொன்றுமில்லை. ஆனால் எங்களுக்கு தெரியும், முதலாவது அவர்களை பிரித்தெடுக்கின்றார். இனத்தினுடைய சில சில பழக்க வழக்கங்கள், சொத்துக்கள் பாருங்கள். ஒரு விவசாயம் செய்பவர்களுக்கு அல்லது மந்தைகை மேய்ப்பவர்களுக்கு காணி முக்கியம். அப்போ இந்த காணியை விட்டுட்டு வர சொல்கிறார். சகலத்திலிருந்தும் பிரித்தெடுக்கின்றார். தூதுச்சபை பெரிய இனமாக பொருத்தமே இல்லை அவர்களுக்கு. பிள்ளை பிறக்கக்கூடிய ஒரு உடல் வசதி இல்லை. மூன்றாவது சுபாவம் இறுதி வரையும் நிலைத்திருப்பது. இது திருமணத்துக்கும் பொருந்தும், குருத்துவத்துக்கும் பொருந்தும், துறவரத்துக்கும் பொருந்தும். இங்கே நாங்கள் இந்த உறவை பற்றி பார்க்கும் பொழுது விசேஷமாக கணவன் மனைவியை எடுத்தால் அவர்களுக்கும் இந்த அழைத்தல் பொருந்தும். இது இறைவனுடைய அழைத்தல் திருமணம். இந்த உறவிலே நாங்கள் மிக முக்கியமாக மனதிலே கொள்ளப்பட வேண்டியது இதிலே ஒன்று ரெண்டை பார்ப்போம், இன்னும் ஒரு நாளிலே மிச்சத்தை பார்ப்போம். ஆழமான உறவு கொள்ள முதலிலே அன்பு செய்தல் வேண்டும். இது எல்லாருக்கும் தெரியும், அன்பு செய்ய வேண்டும் என்று. ஆனால் நடைமுறைப்படுத்துவதற்கு முடியாமல் இருக்கின்றோம். இரண்டாவது மன்னிக்க வேண்டும். இதுவும் எல்லாருக்கும் தெரியும், ஆனால் மன்னிக்க முடியாமல் இருக்கின்றோம். மூன்றாவது புரிந்து கொள்ள வேண்டும். இதுவும் எல்லாருக்கும் தெரியும், புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று. அதையும் செய்ய முடியாமல் இருக்கின்றோம். நாலாவது விட்டு கொடுக்க வேண்டும். இதுவும் தெரியும், அதையும் செய்ய முடியாமல் இருக்கின்றோம். மற்றது ஒருவர் ஒருவரை பாராட்ட வேண்டும். அதுவும் எல்லாருக்கும் தெரியும், அறிவிலே தெரியும், ஆனால் அனுபவத்துக்கு வருவதற்கு கஷ்டப்படுகின்றோம். ஒருவர் ஒருவரை மதிக்க வேண்டும் என்று தெரியும், அதுவும் தெரியும், செய்ய முடியவில்லை. ஒருவர் ஒருவர் மீது அக்கறை காட்ட வேண்டும், அதுவும் எல்லாம் அறிவிலே தெரியும், செய்வதிலே பின்தங்குகின்றோம். அடுத்தது செவி சாய்க்க வேண்டும் என்று. இதிலே இன்று ஒன்று இரண்டை பார்ப்போம், இன்னும் ஒரு நாளிலே மீதியை பார்ப்போம். முதலாவது அன்பு செய்வது. அன்பு செய்வது திருமணம் முடித்த ஆரம்பத்திலே ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்று ஒருவருக்காக அக்கறை காட்டுவார், தன்னை அர்ப்பணித்து கஷ்டப்படுவார். இது கொஞ்ச நாளைக்கு போகும். ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு முதலில் சொல்லுவார்கள், உன்னை ஒரு நேரம் காண இல்லைண்டா என்னை நித்திர வரையில்லைன்னு சொல்லுவார்கள். ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு சொல்லுவார்கள், உன்னை கண்டாலே நித்திர வரையில்லை, அங்கால போவோன்னு சொல்லுவார்கள். என்ன நடந்தது அவர்களுக்கு இடையிலே? கண்ணே மணியே கட்டி கரும்பே என்று தானே சொல்லி கல்யாணம் முடித்தார்கள். அப்போது திடீரென்று இவர்கள் நாள் போக போக என்ன நடக்கின்றது?
ஒருவருடைய பலவீனம் மற்றவருக்கு தெரிய தொடங்கும். அப்போ ஒருவருடைய பலவீனம் மற்றவருக்கு தெரிய தொடங்கும் பொழுது அந்த குறைகளோடு ஏற்றுக்கொள்ள கஷ்டமாயிரும். அவருடைய அம்மா அப்பாவுடைய பலவீனம், அண்ணன் தம்பியுடைய பலவீனம், அவருடைய உறவினர்களுடைய பலவீனம், இதெல்லாம் தெரியும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கும். அப்போது ஒரு வெறுப்பு வரும், இடைவெளி வரும். அப்போ மனசுக்குள்ள இடைவெளி வந்தால் ஒரு சில பேர் குடிக்க போவார்கள். இன்னும் சில பேர் வேறு வேறு தொடர்புகளை, பிழையான தொடர்புகளுக்குள்ளே உள்ளாகி விடுவார்கள். அங்கே போய் அந்த அன்பை எடுக்க பார்ப்பார்கள். இன்னும் சில பேர் அந்த இடைவெளியை நிரப்ப சேவை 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 என்று அதிலே திருப்திக்காக ஓடுவார்கள். இன்னும் சில பேர் தொழில் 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 என்று அதிலேயே திருப்திக்கு ஓடுவார்கள். ஆனால் இங்கே இருவருக்கும் இடையிலே நாளுக்கு நாள் இடைவெளி விரிவடைந்து கொண்டு வரும். இந்த கட்டம் வரும்பொழுது ஒப்பிடத் தொடங்குவார்கள். சார், அவரை போல ஒரு பிள்ளை, அல்லது இவரை போல ஒரு பொம்பளை பிள்ளை, அல்லது மனைவி அல்லது கணவன் கிடைச்சிருந்தால் எனக்கு இவ்வளவு நல்ல என்று ஒப்பிடத் தொடங்குவார்கள். இனி ஒப்பிட்டு வேலை இல்லை, இனி பிரிந்தும் வேலை இல்லை. இத்துடன் அழைத்தல் என்று நினைத்து விசுவசித்து எப்படி நாங்கள் வாழ்வது? அப்போ அன்பு செய்வது என்பது கொடுப்பது, எடுப்பதல்ல. குறைகளோடும் நிறைவுகளோடும் அவர் இருக்கின்ற நிலையிலே அவரை அப்படி ஏற்றுக்கொண்டு அவருடைய நன்மைக்காக என்னை அர்ப்பணிப்பது, தீர்மானம் எடுப்பது. அவர் விருப்பமான விதத்தில் செயல்பட்டாலும் செயல்படாவிட்டாலும் நான் உங்களுடைய வளர்ச்சிக்காக அர்ப்பணிக்கப் போகின்றேன். எதிர்பார்க்காமல் கொடுப்பது, இருக்கின்ற நிலையிலே ஏற்றுக்கொள்வது, இது மிக கடினமான ஒன்று. இதற்கு இறைவனுடைய உதவி தேவை. இதற்கு கஷ்டப்பட வேணும். பணம் உழைக்க கஷ்டப்படுகின்றோம், பட்டம் பதவி பெற கஷ்டப்படுகின்றோம், சேர்ப்பதற்கு கஷ்டப்படுகின்றோம். அதை விட 2 மடங்கு உறவுகளை வளர்க்க, கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளைகள் உறவு, சகோதரர் உறவு, நண்பர்கள் அயலவர்கள் பங்கிலே மற்றவர்களுடைய உறவை வளர்க்க கஷ்டப்பட வேண்டும். காரியாலயத்திலே நாங்கள் உறவை வளர்க்க கஷ்டப்பட வேண்டும். அப்போ இதிலே அன்பு செய்வது, இரண்டாவது மன்னிப்பது. இப்போ இந்த ஆன்மீக அனுபவம் இருக்கும் பொழுது அன்பு செய்யவும் மன்னிக்கவும் எங்களால் முடியும். இந்த ரெண்டுக்கும் இறைவனுடைய அன்பையும் விசுவசிக்க வேண்டும், இறைவனுடைய மன்னிப்பையும் விசுவசிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். இந்த ரெண்டையும் அனுபவித்தவர்களால் தான் அன்பு செய்யவும் முடியும், மன்னிக்கவும் முடியும். அப்போது அந்த மன்னிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று, மிக மிக முக்கியமான ஒன்று. மன்னிக்காமல் மற்றவரை ஏற்றுக்கொள்ள முடியாது, குறைகளோடு நிறைவுகளோடும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்பு செய்வது கஷ்டம்.
அப்போ இந்த மன்னி பாருங்கள், ஜேசுநாதருடைய வாழ்க்கையிலே சிலுவையிலே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களது பாவங்களை மன்னியும் என்று அந்த வேதனைக்குள்ளும் தன்னை புறக்கணிப்பவர்கள், தன்னை கொலை செய்பவர்கள், தன்னை ஏசுபவர்கள், அடிப்பவர்களை மன்னிக்கின்றார். எப்படி? இவருக்கும் அப்பாவுக்கும் இறைவனுக்கும் இடையிலே இருந்த உறவு, அந்த உறவு, இந்த உறவுக்குள்ளே தூயாவி இணைந்தவர்களுக்கு உதவி செய்கின்றார், வல்லமையை கொடுக்கின்றார். இதே போல் எங்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலே நல்ல உறவு இருக்க வேண்டும். எனக்கு என்னோடு நல்ல உறவு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எனது கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், அயலவர்கள், சகோதரர்களோடு உறவை ஏற்படுத்த முடியும். இந்த அழைத்தல் தனிய திருமணத்துக்கு மட்டுமல்ல, துறவரம், குருத்துவம் எல்லாருக்குமே பொதுவானது. மற்றவர்களோடு உறவை ஏற்படுத்த நான் முதலிலே கடவுளோடு உறவை ஏற்படுத்த வேண்டும், இரண்டாவது என்னோடு உறவை ஏற்படுத்த வேண்டும், மூன்றாவது மற்றவர்களோடு உறவை ஏற்படுத்த வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒன்று புரிந்து கொள்வது. இதை இன்னும் ஆழமாக நாங்கள் அடுத்த முறையும் பார்ப்போம். இப்பொழுது சுருக்கமாக பார்ப்போம். புரிந்து கொள்வது எப்படி? ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்வது. கடவுள் எங்களை புரிந்து கொள்கின்றார். என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். நீ தாயுடைய வயிற்றிலே உருவாகும் முன்பிருந்து உன்னை அறிந்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். அன்பு சகோதரர்களே, கடவுள் முழுமையாக என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றார். நாங்கள் சங்கீதத்தில் பார்க்கின்றோம், இறைவா நீர் என்னை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்ல, எனக்கு என்னை பற்றி தெரியாது. அப்போ எப்படி நான் மற்றாளை பற்றி புரிந்து கொள்வது? தன்னை புரிந்து கொள்ளாதவர் எப்படி மற்றவரை புரிந்து கொள்வார்? எனக்கு என்ன நடக்கின்றது, நானே இப்படி செயல்படுகின்றேன், எனக்குள்ளே இப்பொழுது என்னென்ன உணர்ச்சிகள் வந்து கொண்டிருக்கின்றன என்ற அறிவு ஒருவருக்கு இல்லை என்றால் மற்றவரை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அது என்ன புரிந்து கொள்வதென்றால், நானும் நீங்களும் கூடுதலாக விரும்புவது யாரை? யாரிடம் போயிட்டு எங்களோட கஷ்டங்களை சொல்லுவோம்? யாரிடம் போயிட்டு எங்களோட பிரச்சனைகளை சொல்லுவோம்? என்னை புரிந்து கொள்பவருக்குத்தான் நாங்கள் போய் சொல்லுவோம். புரிந்து கொள்ளாதவராக இருந்தால் இவருக்கு சொல்லி என்ன பிரயோசனம் அப்பா, இவருக்கு சொல்கிறத விட சொல்லாமல் இருக்கலாம் என்று நாங்கள் எண்ணினால் அவரிடம் போய் மனம் விட்டு கதைக்க மாட்டோம். ஆகவே இதை மனதிலே வைத்தால் புரிந்து கொள்வது என்பது மிக முக்கியம். புரிந்து கொள்பவருக்கு தான் நாங்கள் நெருங்குவோம், அவரிடம் போய் எங்களை மனம் விட்டு கதைப்போம். இப்போ கணவன் மனைவியையும், மனைவி கணவனையும், பிள்ளைகள் பெற்றோரையும், பெற்றோர்கள் பிள்ளைகளையும், அண்ணன் தம்பி சகோதரர்களை புரிந்து கொள்ளவில்லையே நாங்கள் வேறு யாரையாவது தேடுவோம். எங்களை புரிந்து கொண்டு எங்களை ஏற்றுக்கொண்டு இருக்கிற நிலையிலே அன்பு செய்யக்கூடியவரை தேடுவோம். இந்த முழுமையான ஒரு அன்பு எனக்கும் உங்களுக்கும் தேவை. இந்த புரிந்து கொள்கின்ற நிலை எனக்கும் உங்களுக்கும் தேவை. எப்படி புரிந்து கொள்வது? மற்றவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உணர்ச்சிகள் அடிக்கடி மாறும். இப்பொழுது அவர் கோபத்திலே இருக்கின்றாரா, இப்பொழுது அவர் துக்கத்திலே அல்லது சந்தோஷத்திலே இருக்கின்றாரா, பயத்திலே இருக்கின்றாரா என்பதை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அவர் ஏன் இப்படி செயல்படுகின்றார் என்பதை புரிய முடியும். அப்படி இல்லை என்றால், இவர் ஏன் இப்படி செயல்படுகின்றார், இவர் என்னத்துக்காண்டி இப்படி செய்யணும், ஏன் இப்படி சொல்ல வேண்டும் என்று தீர்ப்பிட்டு விடும். மற்றவரை புரிந்து கொள்ள அவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒருவர் ஒன்றை சொல்வதை போன்றல்ல, கவலையில் அல்ல பயத்தில் அல்லது கோபத்தில் இருக்கும் பொழுது அவருடைய செயல் மாறும். அவருடைய செயல்பாடும் சொற்களின் விதங்கள் பேச்சுக்கள் எல்லாம் மாறிவிடும். அப்போ அதை வைத்துக்கொண்டு நானும் நீங்களும் தீர்ப்பிட்டு வந்தால் எப்படி? இந்த புரிந்து கொள்வதற்கு செவி சாய்த்தல் மிக முக்கியம். இதை நாங்கள் அடுத்த முறை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த முறை நாங்கள் இந்த அன்பு செய்வது, மன்னிப்பது, புரிந்து கொள்வது, இந்த மூன்றையும் நாங்கள் தியானிப்போம். இதற்கு நான் ஆண்டவரிடம் இந்த அனுபவத்தை பெற வேண்டும். அவர் கடவுள் என்னை புரிந்து கொள்கின்றார், கடவுள் என்னை அன்பு செய்கின்றார், கடவுள் என்னை மன்னிக்கின்றார் என்பதை ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும், ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும். எப்படி இந்த பிரச்சனை கடவுளுக்கு தெரியும், இந்த கஷ்டம் அவருக்கு தெரியும், இந்த துன்பம் அவருக்கு தெரியும் என்றவுடனே இதை நம்பும் பொழுது ஒரு பெரிய ஆறுதல் வரும். இந்த உலகத்தை படைத்தவருக்கு என்னுடைய கஷ்டம் தெரியும். இரண்டாவது, அவர் இதுக்கு அனுமதித்து விட்டார், நடந்து விட்டதே, இடமளித்து விட்டாரே, அது என்னது தவறோ மற்றவருடைய தவறோ, நடந்து முடிஞ்சு விட்டது. மூன்றாவது, அவர் சொல்லியிருக்கின்றார், என்னை அன்பு செய்பவர்களுக்கு தூயாவியானவர் அனைத்தையும் நன்மைக்கு எதுவாக மாற்றுவார், ஒத்துழைக்கின்றார் என்று. அப்போ இதை நாங்கள் விசுவசிக்க வேண்டும், விசுவசிக்க வேண்டும். எப்படி? ரோமர் தூயாவியானவர் நாங்கள் செபிக்க முடியாத நேரத்திலே எங்களுக்காக பெருமூச்சுக்களோடு பறந்து பேசி செபிக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அப்போது இதை நன்மையாக மாற்றுவார். நான்காவது, அவரது நேரம் வரும் வரையும் காத்திருப்பேன், அதுவரையும் இறைவனுக்கு நான் சொல்வேன். அப்போது இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்கு நாங்கள் வரும்பொழுது எங்களை அறியாமலே சுகப்படுவோம்.
எங்களது உணர்ச்சிகள், புண்பட்ட உணர்ச்சிகளுக்கு சுகமாகுவோம். நாங்கள் சுகமாகினால்தான் மற்றவரை அன்பு செய்ய முடியும், மற்றவரை ஏற்றுக்கொள்ள முடியும், மற்றவரை மன்னிக்க முடியும், மற்றவர்களோடு உறவு கொள்ள முடியும், குறைகளோடு நிறைவுகளோடும் ஏற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு சகோதரர்களே, நானும் நீங்களும் இதை மனதில் இருத்தி ஆழமான அனுபவத்துக்கு வர உற்சாகம் எடுக்க வேண்டும். ஒரு கணம் சபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, இந்த நேரம் இந்த செபத்தை பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் இருக்கின்ற உள்ள வேதனை உமக்கு தெரியும், அவருடைய பெருமூச்சு உமக்கு தெரியும், அவருடைய வேண்டுதல்கள் உமக்கு தெரியும், அவருடைய பேராசைகள், அவருடைய ஆசைகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் உமக்கு தெரியும். கடவுளே, அவருடைய நோய்கள் எல்லாம் தெரியும், கடன் தொல்லைகளே, உள் மனதனுடைய சகலதும் உமக்கு தெரியும். நீர் எங்கு சென்றாலும் உங்களுக்கு அமைதி உண்டாக்கப்பட்டும் என்று சொல்லுவரே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொன்னவரே, இந்த நேரம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும், ஒவ்வொருவருக்கும் அது ஆறுதலை கொடும், ஒவ்வொருவருக்கும் உமது சந்தோஷத்தை கொடும், ஒவ்வொருவருக்கும் உமது சந்தோஷத்தை கொடும். கடவுளே, உம்மை நம்பியவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை, உம்மிடம் வந்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை விசுவசிக்கின்ற ஆற்றலை கொடும், விசுவசிக்கின்ற அந்த வல்லமையை கொடும். அந்த விசுவாசத்தினாலே தங்களை நம்பவும், தங்களோடு நல்ல உறவை ஏற்படுத்தவும், தங்களை புரிந்து கொள்ளவும் எல்லாருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே, எல்லாரையும் நீர் விடுதலையாக்கும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். அன்புள்ளவர்களே, நானும் நீங்களும் இதேபடி வாழுவோம். கடவுளோடு நல்ல உறவு, என்னோடும் நல்ல உறவு, மற்றவர்களோடும் நல்ல உறவை ஏற்படுத்தி வாழ ஆசைப்படுவோம். காரணம், உறவுக்காகத்தான் எங்களை படைத்திருக்கின்றார். உறவில்லாத வாழ்க்கை காட்டிலே போன்று வாழ இல்லை எங்களை படைத்தது. என்னையும் உங்களையும் படைத்தது பிதா சுதன் பரிசுத்தாவியை போன்று, அதே போன்று திருத்துவத்தை, அதே போன்று திருக்குடும்பத்தையும் போன்று எங்களை வாழ்வதற்கு அழைத்திருக்கின்றார். சூசையப்பரும் தேவமாதாவும் இயேசுநாதரும் ஆழமான உறவிலே வாழ்ந்ததை போன்று என்னையும் உங்களையும் வாழ அழைக்கின்றார். இன்று எங்களுடைய இளம் சமுதாயத்துக்கு நாங்கள் பிரசங்கம் பண்ணுகின்றோம், நாங்கள் போதிக்கின்றோம் வார்த்தைகளால் மட்டும்தான். அப்பா அம்மாவாகிய நாங்கள் எங்களது வாழ்க்கையால் போதிப்போம். வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கட்டும். அது மட்டுமல்ல, நானும் நீங்களும் இந்த தொலைக்காட்சியை நடத்துபவர்களுக்காக சபிப்போம். அவர்களுடைய தேவைகளை இறைவன் சந்திக்க வேண்டும், அவருடைய குறைகளை ஆண்டவர் நிவர்த்தி செய்ய வேண்டும். இங்கே வேலை செய்கின்ற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காகவும் நாங்கள் சபிப்போம். பல விதத்திலும், செபத்திலும் பொருளாதாரத்திலும் இவர்களுக்கு உதவி செய்து இவர்களை தட்டி கொடுத்து ஊக்குவித்து மேலும் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய உதவி செய்ய நானும் நீங்களும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுப்போம். மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.